Arivu Sirpi சேனலில் இன்னைக்கு வாக்கிய பிழை பற்றி பார்க்கலாம். தமிழ் வாக்கியத்தை நம்ம நல்லா கவனிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது உயர்திணையில் அமைஞ்சிருக்கா, அஃறிணையில் அமைஞ்சிருக்கா, ஆண் பாலில் தொடர்ந்திருக்கா, பெண் பாலில் தொடர்ந்திருக்கா, ஒன்றன் பாலா பலவின் பாலா, முன்னிலையா தன்மையா படர்க்கையா, இப்படி திணை, எண், இடம் இது எல்லாத்தையுமே காட்டி நிற்கும். இதை சரியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா வாக்கிய பிழை வர வாய்ப்பே இல்லை. பிழையான வாக்கியமாக இருந்தாலும் அதை நாம் சரியாக எழுத முடியும். எடுத்துக்காட்டுக்கு சில வாக்கியங்களை பார்க்கலாம். இதில் பிழைகளை எப்படி திருத்துறோன்னு பார்த்துக்கலாம். கோவலன் சிலம்பு விற்க போனாள் அப்படின்ற வாக்கியம் அமைஞ்சிருந்துச்சுன்னா அது தவறு. கோவலன் சிலம்பு விற்க போனான் அப்படின்னு தான் வரணும். பெண்பால் விகுதி இல், ஆண்பால் விகுதி இன். இது நமக்கு தெரிஞ்சது தானே. வாக்கியம் உயர்திணை ஆண்பாலில் தொடங்குச்சுன்னா ஆண்பால் விகுதி கொண்டு தான் அது முடியணும். உயர்திணை பெண்பாலில் தொடங்குச்சுன்னா பெண்பால் விகுதி கொண்டு தான் அது முடியணும். அரசர்கள் நல்லாட்சி செய்தார் அப்படின்னா இது தவறான வாக்கியம். அரசர்கள் நல்லாட்சி செய்தனர் அப்படின்னு வரணும். ஏன்னா அரசர்கள் அப்படின்னு பன்மை விகுதி வந்திருக்கு இங்கே. அப்போ செய்தனர் அப்படின்ற பன்மை விகுதியோட தான் அது முடியணும். பசு கன்றை ஈன்றனன்னு வரக்கூடாது. பசு கன்றை ஈன்றது அப்படின்னு தான் வரணும். பசு என்ற ஒருமையாக வந்ததால் ஈன்றது அப்படின்ற ஒருமையில் தான் அதனை முடிக்க வேண்டும். பொதுவாக நம்ம பேச்சு வழக்கில் பார்த்தோம்னா அடுத்தவங்களுக்கு புரிஞ்சால் போதும் அப்படின்னு பேசுவோம். ஆனால் எழுத்து அப்படி இல்லை. இலக்கணத்துக்கு கட்டுப்பட்டு தான் நம்ம எழுதணும். அதனால தான் நம்ம வாக்கிய பிழை எப்படி இருக்குது, அதை எப்படி நம்ம சரியாக எழுதணும் அப்படின்னு பார்க்குறோம். மேகங்கள் சூழ்ந்து கொண்டதுன்னு வரக்கூடாது. மேகங்கள் சூழ்ந்து கொண்டன அப்படின்னு தான் வரணும். ஏன்னா மேகங்கள்ன்ற பன்மை சூழ்ந்து கொண்டன அப்படின்ற பன்மை விகுதி கொண்டு தான் முடிய வேண்டும். அடுத்து குழலி நடனம் ஆடியது அப்படின்னா அது தவறான வாக்கியம். குழலி நடனம் ஆடினாள் அப்படின்றதான் சரியான வாக்கியம். குழலி என்ற பெண்பால் ஒருமை, இது ஆடினாள் என்ற ஒருமை விகுதி பெற்றுதான் முடிய வேண்டும். இன்னும் பாருங்க, உயர்திணையில் தொடங்கும் வாக்கியம் உயர்திணை கொண்டுதான் முடிய வேண்டும். ஒருமையில் தொடங்கும் வாக்கியம் ஒருமை விகுதியுடன் தான் முடிவு பெற வேண்டும். பன்மை தொடர் பன்மை விகுதி பெற்றுதான் முடிய வேண்டும். அஃறிணை தொடர் அஃறிணை விகுதி பெற்றுதான் முடிய வேண்டும். இன்னும் சில எடுத்துக்காட்டுகளை நம்ம பார்க்கலாம். மலர் மலர்ந்தது, மலர்கள் மலர்ந்தன. மரம் வளர்ந்தது, மரங்கள் வளர்ந்தன. கண்ணன் பாடினான், அழகி வந்தாள். ராமன் வந்தான், ஆண்டாள் பாடினாள். பசு வந்தது, பசுக்கள் வந்தன. மன்னன் முடிசூடினான், மன்னர்கள் முடிசூடினர். சில இடங்களில் மரியாதை நிமித்தமாக அது பன்மை விகுதி பெற்று வந்திருக்கும். அது எப்படி அப்படின்னா, மன்னன் முடிசூடினான் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதே மாதிரி அரசர் முடிசூடினான் அப்படின்னு நம்ம சொல்கிறது அது சிறப்பாக இருக்காது. அதனால் அரசர் முடிசூடினார், அந்த அர் ஆர் பன்மை விகுதி இருக்கு இல்லையா, அதை பெற்று வரும். இது ஏன் அப்படின்னா மரியாதை நிமித்தமாக வழங்கப்பட்ட பன்மை விகுதி அது அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இவற்றை சரியாக புரிந்து கொண்டால் வாக்கியங்களில் உள்ள பிழைகளை நாம் திருத்தி எழுத முடியும்.
இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற பொதுத்தமிழ் வீடியோக்களுக்கு நம் Arivu Sirpi சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.